கேரளாவில் கைது செய்யப்பட்ட வழிப்பறி கொள்ளையனுக்கு இன்ஸ்டாகிராமில் 50,000 பேர் பின்தொடர்பவர்களாக இருப்பதைக் கண்டு காவல்துறையினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கேரள மாநிலம் திருவல்லாவிற்கு அருகில் உள்ள திருமூலபுரத்தை சேர்ந்தவர் ரோஷன் வர்கீஸ். 29 வயதான இவர் 12ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவர் மீது 22 குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தேசிய நெடுஞ்சாலையில் பட்டப்பகலில் 2.5 கிலோ தங்கத்தை ரோஷன் வர்கீஸ் கும்பல் கொள்ளையடித்து சென்றதை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். திருச்சூர் பாலக்காடு வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்தின் ஒளிப்பதிவு கருவியிலிருந்து இவரை பற்றிய முக்கிய ஆதாரம் கிடைத்தது. இதையடுத்து வர்கீஸ் உட்பட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழகம், கர்நாடகாவிலும் நெடுஞ்சாலைகளில் வர்கீஸ் கொள்ளையடித்திருப்பது தெரியவந்தது. வழிப்பறி கொள்ளையன் வர்கீஸை இன்ஸ்டாகிராமில் 50,000 பேர் பின்தொடர்வதை பார்த்து காவல்துறையினர் அதிர்ச்சியடைந்தனர். கொள்ளை தொடர்பாக அவனை பின்தொடர்பவர்களிடமும் விசாரணை நடத்த காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். இருப்பினும் ரோஷன் ஒரு மோசமான திருடன் என்பது அவரது ரசிகர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்றும் நம்புகின்றனர். சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருப்பவர்களின் பின்னணி தெரியாமல் அவர்களுடன் தொடர்பில் இருப்பதும் உறவாடுவதும் எவ்வளவு பெரிய ஆபத்தில் கொண்டு போய்விடும் என்பதை ரோஷன் வர்கீஸ் போன்றவர்களின் செயல் வெளிக்காட்டுவதாக உள்ளது.